முதல் விடுகதை, மண்ணுக்குள்ளே இருக்கும் மாயாண்டி, உரிக்க உரிக்க தோலாண்டி, அவன் யார்? இந்த கேள்விக்கான பதில் வெங்காயம். அடுத்த விடுகதை, கண் சிமிட்டும் ஒன்று, மணி அடிக்கும் மற்றொன்று, கண்ணீர் வடிக்கும் இன்னொன்று, அது என்ன? இதற்கான பதில் மின்னல், இடி, மழை. அடுத்த விடுகதை, அம்மாவோ சும்மா படுத்திருப்பாள், மகள் முன்னும் பின்னும் ஓடிக்கொண்டிருப்பாள், அது என்ன? இதற்கான பதில் அம்மியும் குளவியும். அடுத்த விடுகதை, மஞ்சள் சட்டை மாப்பிள்ளை மணமணக்கிறார் வீட்டிலே, அவர் யார்? இந்த விடுகதைக்கான பதில் எலுமிச்சை பழம். அடுத்த விடுகதை, நீரிலே கொண்டாட்டம், நிலத்திலே திண்டாட்டம், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் மீன். அடுத்த விடுகதை, என் தாயோ கடல், தந்தையோ சூரியன், என்னை விரும்பாத வீடே இல்லை, நான் யார்? இந்த விடுகதைக்கான பதில் உப்பு. அடுத்த விடுகதை, குளித்தால் கருப்பு, குளிக்காவிட்டால் சிவப்பு, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் நெருப்பு. அடுத்த விடுகதை, தட்டு போல இருக்கும், அதில் சொட்டு தண்ணீர் ஒட்டாது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் தாமரை இலை. அடுத்த விடுகதை, காதை திருகினால் கதையெல்லாம் சொல்லுவான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் ரேடியோ. அடுத்த விடுகதை, தான் இருந்தால் பிறரை இருக்க விட மாட்டான், அவன் யார்?
இந்த விடுகதைக்கான பதில் ஓட்டை. அடுத்த விடுகதை, நடக்க முடியாது ஆனால் நகராமல் இருக்காது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் கடிகாரம். அடுத்த விடுகதை, கருப்பு சட்டைக்காரன் காவலுக்கு கெட்டிக்காரன், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் பூட்டு. அடுத்த விடுகதை, விழித்திருக்கும் போதே அடித்துக் கொண்டிருப்பான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் கண் இமை. அடுத்த விடுகதை, ஊருக்கெல்லாம் ஒரே கூரை, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் வானம். அடுத்த விடுகதை, கள்ளனுக்கு காவல் காற்றுக்கு தோழன், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் ஜன்னல்.